மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் எக்கபாத பச்சிமுத்தானாசனம் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. காலை நீட்டிக்கணும். இப்போ ஒரு காலை மடக்கி இப்படி வச்சுக்கிறோம். இந்த காலை மடக்கி இங்கே வச்சு நாம் வந்து முன்பக்கம் குனிறதுனால என்ன ஆகுனாக்கா வயிற்றில் இருக்கிற அனைத்து உறுப்புக்கும் பயிற்சி கிடைக்கும். அதனால் வந்து ஆரோக்கியமாக இயங்கும். பாருங்கள், கையை இழுத்துக்குங்க, நல்லா இழுத்துக்குங்க, பேக் போன் நல்லா இழுத்துக்குங்க. இழுத்துக்குன்னு அப்படியே போயிட்டு பிடிச்சி பாருங்கள். குனிய குனிய பாருங்கள், இங்கே அழுந்தது பாருங்கள். இது அழுந்து போது என்ன ஆகுனா நமக்கு வயிற்றுக்கிற அனைத்து உறுப்புக்கும் பயிற்சி கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ வருதோ நல்லா இழுக்கணும், இழுத்துக்கணும். எவ்வளோ வருதோ அங்கே பிடிச்சிக்கின்னு, உங்களுக்கு இங்கே வருதுன்னாக்கா இங்கே பிடிச்சிக்கின்னு முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், அழுந்தது பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் குனிங்க. செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். குனிய குனிய தான் நாம் இந்த வயிற்று உறுப்புக்கு நல்லா பயிற்சி கிடைக்கும். உங்களுக்கு இங்கே பிடிக்க முடியலன்னு இங்கே பிடிச்சிக்கின்னு பாருங்கள், இதே அழுந்தது பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. மறுக்கால் பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். நல்லா பேக் போன் இழுத்தாக நம்ம நல்லா முன்னாடி போவோம். நம்ம அப்படியே இழுத்தாக இங்கே தான் வரும். பேக் போன் இழுத்துட்டு முன்னாடி போனாக்கா நல்லா பாருங்கள், முன்னாடி போகுது பாருங்கள். இழுத்து அப்படியே பெண்ட் பண்ணணும். ஒரு பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்க. பாருங்கள், முதுகெலும்பு பயிற்சி ஆச்சு, வயிற்றுக்கு பயிற்சி ஆச்சு, ஷோல்டருக்கு பயிற்சி ஆச்சு, அனைத்து உறுப்புக்கும் பயிற்சி ஆச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.